நாமக்கல் வேட்பாளர் சூரியமூர்த்தி இருக்காரே அந்த வீடியோ நானும் பார்த்தேன் அவர் உண்மையிலேயே அந்த வன்மத்தோட சாதிய வெறியோடு அவர் அந்த நிலையில தான் அவர் பேசுறாரு வந்தா கழுத்து அறுத்து தூக்கி போடுற அந்த மனநிலையில் அதுவும் பட்டியல் சமுதாயத்தில் இருக்கிற இளைஞர்கள் காதல் என்ற பெயரில் கொங்கு பெண்களை காதலித்தாலோ ஏதோ பண்ணாலோ சிறுவன் ஏற்கனவே இது மாதிரி ஒரு பஞ்சாயத்து வந்துச்சு அப்போ வந்து நான் மிரட்டினேன் எப்படி மிரட்டினேன்னா நான் வந்து ஒன்று அந்த பையங்க ஏன்னு சொன்னால் அந்த பையனை வந்து பாலத்து மேலே அறுத்து வீசிடுவேன் அப்படின்ற மாதிரி தான் பேசியிருக்காரு அவர் ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னே சாதியை வன்மம் இருக்கிறவருக்கு கொங்கு தேசிய மக்கள் கட்சின்னு வச்சுருக்காரு ஈஸ்வரன் ஈஸ்வரனும் அப்படிப்பட்ட ஆள்னு தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா அப்படிப்பட்ட ஆளில் தான் வந்து திமுக கூட்டணி வச்சு அவருக்கு நாமக்கல் தொகுதி கொடுக்கறது என்பது சாதி வன்மத்தை ஊக்குவிப்பதாகவும் காதல் திருமணத்தை எதிர்ப்பதாகவே நான் கருதுறேன் நீங்கள் இதே வந்து தனியரசுன்னு இருக்கார் கொங்கு இளைஞர் பேரவை தோழர் தமிழர் தனியரசு வந்து தமிழ் தேசியவாதி அவர் ஆனால் ஈஸ்வரன் தமிழ் தேசியவாதி இல்லை நீங்கள் அதை ரெண்டையும் பிரித்து பார்க்க வேண்டியிருக்கு கொங்குன்ற பேரில் வச்சுக்கிட்டு ஈஸ்வரனுக்கு வந்து சீட்டு கொடுத்து ஊக்குவிச்சு இது போல் பட்டில் சமூக காதலுக்கு இவங்க சொல்கிறாங்களா கலப்பு திருமணம் அந்த திருமணம்னு திமுக சொல்லுது இல்லை சீட்டு கொடுக்குறவங்க யாருக்கு கொடுக்கணுங்கிறத அது அந்த திமுகவுக்கு தெரிய ஈஸ்வரனுக்கு ஈஸ்வரன் வந்து இப்படிப்பட்ட சாதி வெறி பிடித்த ஒரு வன்மம் இருக்கிற கொலை வெறி அவரே சொல்கிறாரு எங்ககிட்ட இவ்வளோ ஆயிரம் பேர் ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்கிறாங்க எப்படி அவங்க நான் மனசு வச்சா நான் சொன்னேன்னா அதை செஞ்சிருவாங்கன்ற மாதிரி மிரட்டுகிற தோ தோரணையில் பட்டியல் சமுதாய மக்களுக்கு எதிராக பேசியிருக்கிற நாமக்கல் வேட்பாளர் அவர் சூரியமூர்த்திக்கு வந்து இந்த பட்டியல் சமூக மக்கள் கூட்டணி தர்மம் அந்த தர்மம் இதெல்லாம் விட்டுட்டு உண்மையிலே அவரெல்லாம் புறக்கணிக்கணும் தான் சாதியற்ற தமிழகமாக இங்கே மலரும் இவங்க பேசுகிற அந்த சனாதானம் வினாதானத்தை முத்தமாக உள்ளே வச்சுக்கிற ஆளுக்கு சீட்டு கொடுக்குறாங்களே இதெல்லாம் நியாயமாக இது தர்மமாக இது இதெல்லாம் வந்து நிச்சயமாக வந்து அந்த நாமக்கல் வேட்பாளரை வந்து ஒவ்வொரு தமிழர்களும் தமிழ் குடிகளும் சாதி வன்மம் இருக்கிற சாதி சமத்துவத்தை தடுக்கின்ற தமிழ்குடியில் இணைவதை விரும்பாத இந்த நபரை அந்த வேட்பாளரை சூரியமூர்த்தியை தமிழ் சமூகம் நிச்சயமாக அவரை புறக்கணிக்க வேண்டும் தான் நான் கேட்டுக்கிறேன் இது இந்த இந்த நல்ல நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன் தமிழர்கள் இதை நிச்சயமாக செய்வாங்க தோல்வி தான் அவருக்கு கடைசி இலக்காக இருக்க வேண்டும் என்று தமிழ் சொந்தங்களை நான் நெஞ்சார கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம் இருக்கின்ற சபையிலே அவையில் இருக்கின்ற அத்தனை பேருக்கு முதலிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த கவுண்டனையும் கவுண்டர் சமுதாயத்தை பத்தி மேடையில் கண்டவனெல்லாம் கவுண்டனை பற்றி தாறுமாறா பேசுறான்னு சொல்றாங்க பத்து பேருக்கு படியலக்கிற சமுதாயம் நீ பத்து பிச்சை அடிக்கிற நாய் நீ அந்த அளவுக்கு நான் பத்து படிய பத்து தலைமுறைக்கு சொத்து இருக்கிற நானு எவ்வளவு நீ கவண்டர் சமுதாயத்தை நினைச்சினா தாழ்த்தப்பட்ட சாதி உயர் ஜாதி கஷ்டப்படணும் நீ கல்யாணம் உயர்ஜாதி உயர் உயர்ஜாதி தவறான பிரச்சாரம் பண்ணி உன்னுடைய இளைஞர்களை வழி நடத்தினா அவனுடைய தாயினுடைய கருவிலே வளரும் போது தாயோடு நாடு முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞர்களை இங்கே திட்டமிட்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் இங்கே இருக்கின்ற உளவுத்துறை இருக்குன்னு சொல்லிக்கிறேன் கவர்னர் நல்லா ஜெயிலுக்கு வரமாட்டா பிரச்சனைக்கு வரமாட்டா அடிதடிக்கு வரமாட்டா நினைக்க வேண்டாம் வர வேண்டிய கட்டத்திலே இருக்கின்றோம் ஒரு கிராமத்திலே பத்து பதினஞ்சு பேர் இன்னைக்கு முப்பதுல இருந்து நாற்பது வரைக்கும் கல்யாணம் ஆகாம இருக்கிறாங்க எங்க ஒண்ணுங்க அடுத்தவங்க கார்லியும் பைக்ல தோல்ல கை போட்டு பார்த்துட்டு இருப்போமா இளைஞர் படை ஈரோடு மாவட்டத்திலிருந்து பன்னெண்டு மாவட்டத்திலே ஆயிரத்தி ஐநூறு பேரை திரட்டி வைத்திருக்கின்றோம் எங்களுடைய சமுதாயத்துடைய பெண்களை கை வைத்தால் அங்கே கருவிலே வேற இருப்போம் திட்டமிட்டிருக்கின்றோம் நம்ம ஜாதிய பொண்ண வேற எவனாவது கூட்டிட்டு போனா அவனை புடிச்சு கொண்டு வந்து நம்ம பொண்களுக்கு அறிவுரை சொல்லுவ பேசாம வந்துட்டா அவனும் பொழைச்ச நீயும் பொழைச்ச இல்லை என்றால் இருவரையும் கொலை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் காஞ்சி கோயிலே ஒரு சம்பவம் மாப்பிள்ளை செந்தில் ஆறு வருடங்களுக்கு முன்பு இந்த மாதிரி ஒரு ஒரு பிரச்சனை வந்து சொல்லி இந்த பெண்ணை அனுப்பி வைத்து தம்பி சிவகுமார் வீட்டுல ரெண்டு நாள் இரவு பகல் எல்லாம் வச்சிருந்தோம் வேண்டாம் வேற சாதி கூட போக வேண்டாம் நாளைக்கு உனக்கு யாரு வந்து குழந்தை உறந்தா கூட இருப்பாங்க அம்மா அப்பா இருப்பாங்கன்னு நம்மளுடைய தம்பி சம்சாரம் வெடி வெடி கதை சொல்லி ராமாயணத்துல கதை கட்ட மாதிரி காலையில எழுந்திரிச்சு திருப்பி கேட்டா நான் இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குற அவ வேற சாதியா இருந்த மாதிரி அவ இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் ஆள் போட்டு குழந்தைய வளர்த்திக்கணும் வேற வழியே எனக்கு தெரியவில்லை திருப்பி அந்த பெண்ணை கூப்பிட்டு நீ காதலித்ததால் அவன் உயிரோடு இருக்க வேண்டும் என்றால் அவனை மறந்து விடு இல்லை என்றால் அவனை பள்ளி வளையம் பாலத்திலே அறுத்து வீசி விடுவேன் என்று சொன்னேன் அதோடு அந்த காதல் முடிந்தது அது மாதிரி இது வருகின்ற காலம் இந்த கொங்கு சமுதாயத்திற்காக கழகத்தினுடைய பொதுச்சாலுடைய தலைமையிலே இளைஞர் படை தயாராக இருக்கின்றது காவல்துறை சிறை எல்லாம் நாங்க தயார் ஏன்னா மயில் கேஸ்லயே நாங்க சிறைக்கு போயிட்டோம் யாரும் அங்கே திட்டமிட சேர வேண்டியது இல்லை ஜெயிலே இருநூத்தி ஐம்பது பேர் நம்ம சமுதாயத்தில் உணர்ச்சி வசப்பட்டு தவறான வழியில் இருக்கிறாங்க நாங்க அங்க இருந்து இருபத்தி ஒரு நாள்ல எல்லாருக்கும் கிளாஸ் எடுத்து வச்சிருக்கிற நீங்க இப்ப இப்படி தவறான வழியில சென்றுட்டீங்க உங்களை எல்லாம் ஜாமீன் எடுத்துற எங்க கவண்டனுக்கு கவண்டி பிரச்சனை வருதா அங்கெல்லாம் போட்டேங்க என்று திட்டமிட்டு இருக்கிறோம் காவல்துறை தீவிரவாத வளர்க்கிறான் தடுத்து நிறுத்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு அரிசி ஒரு பருப்பு கொடு இடம் வேட்டி சேலை கொடு சட்டத்தை சாதகமாக கொடுத்தால் இந்த கொங்கு நாடு முன்னேற்ற கழகம் சட்டத்தை கையில் எடுக்க வேண்டி வரும் சட்ட ஒழுங்கு தமிழ்நாட்டிலே கெட்டுவிடும் நீ அந்த ஜாதியை சொல்லித்தானே இலவச வீடு இலவச அறுப்பு எல்லாம் வாங்குறேன் அங்கே உன்னுடைய அந்த ஜாதியை சொல்லி அவ்வளவு சலுகை சொன்ன உனக்கு வலிக்குது பிச்சைக்காரன பிச்சைக்காரன் தான் சொல்ல சொல்ல முடியும் ஆகவே வருகின்ற காலம் இந்த சமுதாயத்தினுடைய பொற்காலமாக இருப்பதற்கு கொங்கு நாடு முன்னேற்ற கழகம் உங்களுக்கு பாதுகாப்பாகவும் முன்னேற்றத்திலே கண்டிப்பாக இருக்கும் நேற்றைய நடைபெற்ற கூட கடின பொதுச்செயலாளர் தான் நடுவர் கடைசியில் தீர்ப்பு கலாச்சாரம் தான் முன்னேற்றம் நினைச்சார் நான் வெடி வெடி எப்படி பொதுச்செயலாளர் இப்படி தீர்ப்பு சொல்லிட்டாங்களே நம்ம கடின உழைப்பில் முன்னேறிக்கிறேன் அப்படின்னு விவசாய நாசமா போச்சு பவுர்லவும் வச்சோம் செங்கல் சூழ வச்சோம் கல்குவாரி வச்சோம் லாரி வச்சா கோழி பண்ண வச்சா காலேஜ் கட்டினா எல்லாம் சம்பாரிச்சா பின்னாடி பார்த்தா பையனுக்கு பொண்ணு இல்ல கேரளா நோக்கி போக வேண்டிய அவலமான நிலை காரணம் என்ன கலாச்சார சீரழிவு ஆகவே கலாச்சாரம் தான் என்று தீர்ப்பளித்தது அப்பதான் நான் சிந்தித்து பார்த்த ஆகவே நாம் இதெல்லாம் சம்பாதிக்கிறதை ஒரு உரம் வைத்துக் கொண்டால் கூட நாம் கலாச்சாரத்தை பேணி பாதுகாக்க வேண்டும் அதே நேரத்திலே பெண்களை மட்டும் நாம் தவறு கூறக்கூடாது நாம் பெற்றோர்கள் அந்த எல்கேஜில சேர்த்து கல்லூரி வரைக்கும் படிச்சு அப்படியே வேலைக்கு அனுப்பிச்சேன் கேம்பஸ் இன்டர்வியூ அந்த பெண்ணுக்கு என்ன கூட்டம் சமுதாயம் கலாச்சாரம் அதை பத்தி எதுவுமே தெரியறது இல்ல அங்க ஒரு இருபதாயிரம் சம்பளம் வாங்கி வந்து கொடுத்தா சரி புள்ள சொன்னா சரி எதையுமே கேட்கறது இல்ல ஒரு இருபத்தி மூணு வயசு ஆயிடுச்சு ரெண்டு சாதகம் வருதுன்னா அப்பா அம்மாவே இன்னொரு ரெண்டு வருஷம் புள்ள வேலைக்கு போனா கடனை கட்டி இல்லாம ஆறு மாசத்துல யாரும் கூட்டிட்டு ஓடிடுவா அப்ப வருத்தப்பட்டு என்ன பண்றது அதே மாதிரி நம்மளுடைய பெண்கள்லாம் எத்தனை பேர் இருக்கிறாங்களே மத்தவன் கூட்டிட்டு போறானே ஏன்னா மாப்பிள்ளையெல்லாம் நீங்களே என்ன பண்றீங்கன்னா எங்க மாப்பிள்ளை ஒண்ணுமே செட் ஆக மாட்டேங்குது நான் சொல்றான் தப்பா நினைச்சுக்க வேண்டாம் காரணம் ஒரு நம்ம சமுதாயத்தினுடைய பெண்ணிடத்துல நம்மளோட சமுதாயத்துடைய ஆண் அங்கே சென்று இன்னை திருமணம் செய்து கொள்கின்றேன் என்று கேட்டால் ஒரு நாள் வெயிட் பண்றாங்க காதல் பண்றக்காக பேசுறதுக்காக நம்ம ஒண்ணு ஏன் அரை மணி நேரம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம பையன் என்ன சொல்றான் கண்டிப்பா லேட் ஆயிடுச்சு உன்னைய கல்யாணம் பண்ணி நான் காப்பாற்றணுமல்லவா அங்க எருமை இருக்குது கோழி இருக்குது ரிக்கு இருக்குது இதெல்லாம் தொழில் ஈடுபட்டு உங்களோட பொழுதாக வரைக்கும் நான் சுற்றிக்கிட்டு இருந்தேன்னா பொழப்ப பண்ண முடியுமா உன்னை காலம் பூராக கைச்சு காப்பாற்ற முடியுமான்னு அந்த நியாயமான கருத்தை சொல்லுகிறான் அந்த நேரத்தில் அந்த பெண்களுக்கு இப்பவே இப்படி சொல்றானே காலம் பூரா எப்படி காப்பாற்றுவ அப்படின்னு ஆனால் அதே ஒன் ஒரு சாதிக்காரன்ட்டு அந்த புள்ள கேட்குறது நேரம் ஆகிடுச்சேண்ணா உனக்காக ஒரு நா ஒரு மணி நேரம் என்ன ஒரு வருஷம் வேணாலும் காத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்போ அங்கே தவறான எண்ணம் அங்க வருகிறது எதற்காக கவண்டச்சி கல்யாணம் பண்ணலாம் செட்டில் ஆயிடலாம் நம்ம என்ன நினைக்கிறோம் கல்யாணம் பண்ணா வச்சு காப்பாத்தோம் நினைக்கிறோம் இதுதான் காரணம் ஆக அதை புரிந்து கொள்ள வேண்டும் நம்மால் ஐம்பது லாரி இருக்கு பத்து ஏக்கரா இருக்குது நல்ல சட்டை போட மாட்டான் பிச்சைக்கார ரோட்ல டி ஷர்ட் ரெண்டு ரூபாய்க்குமே ஐநூறு ரூபாய்க்கு ஒரு பல்சர் வண்டி பைனால் வாங்கிட்டு வந்து சல்லு வந்து நிற்பான் இதுதான் தவறான அங்கே பல்வேறு நடைமுறைகள் நடந்து கொண்டிருக்கின்றது ஆகவே வருகின்ற காலத்திலே இந்த கொங்கு சமுதாயத்திற்கு ஏதாவது பிரச்சனைகள் என்று ஏற்பட்டால் கோவை சிறையிலே என்னுடைய தலைமையிலே இரநூத்திய கைதிகள் இருக்கின்றார்கள் இங்கே இளைஞர்களை நான் தவறான வழியிலே செலுத்த மாட்டேன் இங்கே இருக்கின்ற இளைஞர்கள் எல்லாம் வருங்காலத்தில் நம்ம சமுதாய பெண்களை கல்யாணம் பண்ணி நல்ல சந்தோஷமா இருக்கணும் ஏற்கனவே தவறு தவறான முறையிலே தவறு செய்தவர்கள் இந்த சமுதாயத்தை காப்பதற்காக அங்கே என்னோடு வருவதற்கு தயாராக இருக்கின்றார்கள் உளவத்துறை எச்சரித்து சொல்கின்றேன் இதை உங்களுடைய உளவத்துறையிலே சொல்லுங்கள் வருகின்ற காலம் கொங்கு நாட்டிலே பல கொலைகள் விழும் என்று இந்த நேரத்தில் எச்சரிக்கை விட்டு வாய்ப்புக்கு நன்றி உரிய அமைகிறேன் நன்றி வணக்கம் சமூகத்தின் சமநிலை தவறும்போதெல்லாம் உரிமை காக்க போராடுவதே கடமை たったいない